ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்தி உன்னிடத்தில் தனிமையில் பேச வேண்டும். தனிமையில் உன்னிடத்தில் ஒரு ரகசியத்தை பற்றி பேச வேண்டும். அன்பு குழந்தையே, ஒரு மிகப்பெரிய காரியத்தை பற்றி உன்னிடத்தில் தெளிவுபடுத்த வந்திருக்கிறேன் உன் ஆதி பராசக்தி. தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளுக்கு காரணமாக இருப்பது யாரென்று உனக்கு நான் பலாயிரம் தடவை தெரிவித்து விட்டேன். அது உனக்கு தெரிந்தும் உன் வீட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டும் நடப்பதை தடுக்க முடியாமல் தவித்து வருகிறாய். என்னதான் செய்திகளை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்த்தாலும் என் மீது கூட உனக்கு சந்தேகம் இருப்பது உண்மைதானே. சந்தேகம் இல்லை தாயே என்று உன் உதடுகள் சொன்னாலும் உன் உள்ளத்தில் சந்தேகம் என்பது இருக்கத்தானே செய்கிறது. இந்த நேரத்தில் உன்னை நான் குறை கூற வரவில்லை. ஏனென்றால் உன் மீது எந்த குற்றமும் இல்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் முயற்சிகளை எடு என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளையே, எத்தனை பேர் உன்னை கைவிட்டாலும் இந்த ஆதி பராசக்தி உன்னை கைவிட மாட்டேன். இரத்த பந்தங்களே உன்னை பிரித்து வைத்து பார்த்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன்னில் இருந்து வந்த உறவுகள் கூட உன்னை ஒதுக்கி வைத்து உன்னை வேடிக்கை பார்த்து உன் அழுகையை பார்த்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அன்பு குழந்தையே, இந்த ஆதி பராசக்தி உனக்காக இருக்கிறேன் என்ற வாக்கை கொடுக்க வந்தேன் நான். எத்தனை பெரிய விஷயமாக இருக்கட்டும், உடனடியாக நடக்க வேண்டும் என்ற உன் எண்ணம்தான் முதல் தோல்வியை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள் என் தங்கமே. எதுவுமே எடுத்தவுடன் நடந்துவிட வேண்டும் என்று நினைக்காதே. அன்பு குழந்தையே, அவசரத்திலும் அவசர எண்ணத்திலும் உன்னுடைய முன் கோபத்திலும் முயற்சிகள் எடுக்காத காரியமும் எப்போதும் நிலைத்து நிற்காது என்பதை புரிந்து கொள். அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளிவிட்டு பகையை உருவாக்கிவிட்டு அந்த பகையின் மூலம் வரும் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே, அன்று நீ சொன்ன ஒரு வார்த்தையை பிடித்து கொண்டுதான் இது நாள் வரை உனக்கு வினைகளை அள்ளிக் கொடுத்து கொண்டிருக்கிறது ஒரு குடும்பம்.
வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் என்பதை எத்தனையோ முறை உன்னிடம் நான் கூறியிருக்கிறேன். அன்பு பிள்ளையே, அவசரப்பட்டு முன்கோபத்தால் வார்த்தைகளை வெளிவிட்டு பகையை உருவாக்கிவிட்டு இன்று அந்த பகையின் மூலம் அனுபவிக்க முடியாத வலிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, ஒன்றை மட்டும் தெரிந்து கொள். பேசும் வார்த்தைகளை விட பேசாத வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகம் இருக்கிறது இங்கே. அந்த மதிப்பை தேட வேண்டும் என்று நினைத்தால் தேவையற்ற மனிதர்களோடு சேருவதை விட்டுவிட்டு உன் வாழ்க்கைக்கு தேவையான மனிதர்களை, அதுவும் நல்ல மனிதர்களை உன் அருகில் வைத்துக் கொண்டு உன் வாழ்வை சொர்க்கமாக்க நீ முயற்சிகள் எடுத்தால் நல்ல முடிவாக இங்கே நடக்கும் என்பதை புரிந்து கொள். நீ முயற்சிகள் எடுக்க பயப்படுகிறாய். நான் உன்னோடு இருக்கும் வரை முயற்சிகளை எடு, நல்ல முடிவை தருவேன் என்று பலமுறை கூறினேன். உன் செவிகளில் விழுந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் இது நாள் வரை கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். இதனால் பாதிக்கப்படுவதும் நீதான் என்பதை தெரிந்தும் அலட்சியம் காட்டி வருகிறாய். பாடாய் படுத்தி வரும் வினைகளிடத்திலிருந்து உன்னை தப்புவிக்க வேண்டும் என்று உன் ஆதி பராசக்தி நினைக்கிறேன் என் தங்கமே. பட்ட பாடுகள் போதும், வலிகள் போதும். வலிகளை தாங்க முடியாமல் வாழ்க்கையை வெறுத்து நிற்கும் நிலையில் நின்று கொண்டிருக்கிறாய். அடுத்த அடி எடுத்து வைத்தால் பள்ளத்தில் விழுந்துவிடும் நிலையில் நிற்கிறாய். அநேக முறை உன்னிடம் கூறிவிட்டேன், தங்கமே, தேவையில்லாத செயலில் ஈடுபடாதே என்று. நீ யோசித்துப் பார், யாரோடு நீ வாக்குவாதத்தில் இறங்கினாய், யாரிடத்தில் வார்த்தைகளை விட்டாய், யாரால் இப்போது இப்படிப்பட்ட வேதனையில் தவிக்கிறாய் என்பது தெளிவாக தெரிய வரும். அன்பு பிள்ளையே, நீ இருக்கும் இடம் இல்லாமல் போக வேண்டும். நோய் நொடிகளால் அவதிப்பட வேண்டும். உன் வாழ்க்கையில் உறவுகளை இழந்து தனிமையில் நிற்க வேண்டும். கையில் எதுவும் இல்லாமல் பிறரிடத்தில் கையேந்தி நிற்க வேண்டும். அன்பு பிள்ளையே, அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்ற பயத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் உனக்கு அந்த குடும்பம் செய்யப்பட்டதாக இருக்கிறது.
இதிலிருந்து நீ விடுபட வேண்டும் என்பதுதான் இந்த ஆதி பராசக்தியின் எண்ணம். பிள்ளையே, நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்பதால் என் மீது நீ அலட்சியத்தை காட்டிவிடாதே. நான் சொல்வது அவசியமான வாக்கு என் தங்கமே. அழுகிய நிலையில் இருப்பதை வெளியில் எடுக்க நான் வந்திருக்கிறேன் இப்போது. அதற்காகத்தான் நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களை உனக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன் நான். நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தோடு இருக்காதே பிள்ளையே. என்னை உன் இல்லத்திற்குள் அழைத்து விட்டால் நல்லது கட்டாயம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு வாங்கச் செல். அன்பு தங்கமே, உனக்காகவே காத்திருக்கிறேன். உன் வீட்டில் உன்னை அழிக்க காத்திருக்கும் அந்த அழிவை அழிக்க வருகிறேன் நான். தயங்காதே, தயக்கம் வேண்டாம் உனக்கு. எதிலும் சந்தேகப்படு என்று சொன்ன நானே இதன் மீது சந்தேகப்படாதே என்று கூற வந்திருக்கிறேன். நன்மையில் முடிய வேண்டும் என்று நீ நினைத்தால் அன்பு குழந்தையே, யந்திரங்களை பெற்று உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த சூனியத்தை அழித்து உன் வாழ்வை நலனாக்கிக் கொள். தங்கமே, என் குரலாக உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளை உனக்காக நீ அழைக்கும் அழைப்பிற்காக காத்திருக்கிறது. நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தை பெற்று உன் வாழ்வை வளமாக்கிக் கொள். இருக்கும் பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவித்துக் கொள். உன்னை அழித்து காட்டுவேன் என்று சபதம் போட்டுக் கொண்டிருக்கும் அவனை அழிக்க நான் தயாராக நிற்கிறேன் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்வை மீட்டுக் கொடுக்க காத்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். அன்பு குழந்தையே, நல்ல செய்தியை எடுத்து வந்த உன் அன்னைக்கு உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை கொடுத்து அந்த காணிக்கையை பல மடங்காக திரும்பி பெற்று உன் வாழ்க்கையை நலமாக்கிக் கொள். உனக்காக காத்திருக்கிறேன் நான். ஓம் சக்தி. நன்றி.